நம்ம மனுஷங்களே 100 வருஷம் வாழ்றதே பெரிய விஷயம்னு சொல்வோம். ஆனா இங்க ஒரு சுறா 400 வருஷமா வாழ்ந்துட்டு இருக்குன்னா நம்ப முடியுதா? அதுவும் இன்னமும் உயிருடன். வட அட்லாண்டிக் கடலோட குளிர்ச்சியான ஆழத்துல வாழ்ற இந்த கிரீன்லாந்து சுறாதான் உலகிலேயே அதிக காலம் வாழும் உயிரினம். சயின்ஸ் ஆய்வுல விஞ்ஞானிகள் ஒரு பெண் சுறாவை ரேடியோ கார்பன் டேட்டிங் செஞ்சப்போ அதுக்கு சுமார் 400 வயசுன்னு தெரிஞ்சது. இது நம்ம ஊர்ல பல தலைமுறைக்கே மேல. இதோட நீண்ட ஆயுளுக்கு காரணம் என்னன்னா, இது ரொம்ப மெதுவா வளர்றது தான். வருஷத்துக்கு வெறும் 1 சென்டிமீட்டர் மட்டும்தான் வளரும். அது மட்டும் இல்லாம 150 வயசுல தான் இது இனப்பெருக்கம் செய்யறதுக்கே முதிர்ச்சி அடையுமா. இந்த ஸ்லோ லைஃபால தான் அதோட உடம்பு ரொம்ப மெதுவா வயசாகுது. ஆனா இந்த மெதுவான வளர்ச்சிக்கு ஒரு சிக்கலும் இருக்கு. மீன்பிடிப்புல இதுங்க ஈஸியா மாட்டிக்குது. இப்போ கடல்ல இருக்கிற பெரும்பாலான கிரீன்லாந்து சுறாக்கள் இளம் சுறாக்கள் தான். இதோட எண்ணிக்கை உயர இன்னும் ஒரு நூற்றாண்டுக்கு மேல ஆகலாம்னு விஞ்ஞானிகள் எச்சரிக்கிறாங்க. இந்த அதிசய சுறாவை நாம எப்படி பாதுகாக்கணும்னு நினைக்கிறீங்க? உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க.